Hello friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம மீன ராசிக்கான இந்த வாரத்துக்கான ராசி பலன் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு எப்படி இந்த வாரம் அமைய போகுது, அவங்க என்ன எதிர்பார்த்துட்ருக்காங்க, அவங்களுக்கான சவால்கள் என்ன, யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் அவங்களுக்கு என்ன Guidance கொடுக்குறாங்க, Blessing கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ரீடிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட்டில் கொடுங்க. யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள் கைஸ். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க சேனலுக்கு. சரியா? ஓகே, இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த வாரம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்க ஏதாவது ஒரு, அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல குட் நியூஸ் ப்ரப்போசல் ஏதாச்சும் அதுக்கான ஸ்டெப்ஸ் உங்கள், அதாவது நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்க அந்த நபர்கிட்டேருந்து கிடைக்க போகுது. ஓகேங்களா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் உங்களுக்கு இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு திருமணத்திற்கான ஏதாவது ஒரு அந்த விஷயம், திருமணத்துக்காக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயமாக தான் அது முடியும். ஓகேங்களா? ஒரு நல்ல தகவல் அமையும். ஏதாவது என்கேஜ்மெண்ட் அந்த மாதிரியெல்லாம் முடியறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது நியூ மேரேஜ், அதாவது இப்போ தான் நீங்கள் வந்து புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அலையன்ஸ் அப்படின்னாலும் அதுக்கான ஒரு நல்ல விஷயம் அந்த பொண்ணு வீட்டில் இருந்தோ இல்லை பையன் வீட்டில் இருந்தோ உங்களுக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்கும். ஓகேங்களா? உங்களோட ஃபேமிலி அந்த பாண்டிங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டாவது உங்களோட அந்த பார்ட்னர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நல்ல ஃபேமிலி பாண்டிங் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? இது ஒரு நல்ல ப்ரப்போசலாக உங்களுக்கு அமைய போகுது. ஓகே, சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கேர்ள் சைல்டு வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு பண்ணணும். ஓகேங்களா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ நான் சொன்னேன்ல உங்களுக்கு ப்ரப்போசல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பர்சன் அதில் ஒரு சில பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்க சில உறவுகள் மட்டும் கிடையாது, மோஸ்ட் ஆஃப் உங்களுக்கு நிறைய காயங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்கள் ரொம்ப அவங்களெல்லாம் நம்பினீங்க, ரொம்ப நம்பிட்டு இவங்க கூடப்பா நம்மளை இப்படி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே உங்களை வந்து பாஸ்டில் உங்களை ரொம்ப காயப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் அதிலேருந்து இப்போ தான் ரெக்கவர் ஆகி வெளியே வந்துட்டுருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் போகிற டைரக்ஷன் கரெக்டு தான். நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து இதில் பயணிக்கணும். ரெண்டாவது, நீங்கள் இதுக்காக சில முயற்சிகள் கூட எடுத்து வச்சுருக்கீங்க கைஸ். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு இந்த வாரத்தில் ட்ராவல் ஏற்படலாம். ஏதாவது ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் நீங்கள் வந்து போயிட்டு வரலாம்.
இந்த ரீடிங் பார்க்குறவங்க மோஸ்ட் ஆஃப் ஏதாவது ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஸ்ட்ராங்கான பர்சனாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து காட், அதாவது ஏதாவது ஒரு காட் கிட்ட ரொம்ப உங்களுக்கு வந்து அட்டாச்மெண்ட் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் பெண் தெய்வ வழிபாடு பண்ணுறவங்களா இருப்பீங்க. அப்புறம் வந்து உங்களுக்கான இன்ட்யூட்டிவ் பவர் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கான குட் கர்மா ஸ்டார்ட் ஆகிருக்கு கைஸ். உங்களை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் இனிமேல் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. இந்த ரீடிங் பார்க்கும்போது நிறைய பேருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் தான் எனக்கு நிறையவே வந்து ரெசனேட் ஆகுது. ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு ஸ்ட்ராங்கான உங்களுக்கு inner strength and outer strength ரெண்டுமே தரக்கூடிய ஒரு நல்ல பர்சன் உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப் பார்ட்னராக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அதாவது இந்த வாரத்தில் இந்த மாதிரி சைன் ஏதாவது கிடச்சதுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு லைஃப் டைம் நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. சன் கார்டு வந்துட்டார், இது சக்ஸஸ் கார்டு. ஓகேங்களா? சன் கார்டு வந்தாலே கண்டிப்பாக இவர் வந்து ஒரு பிரைட்டான பர்சனாக உங்களுக்கு யார் மூலயமாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சனாக வருவாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான சோல்மேட் கனெக்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ உங்களுக்கு இருந்த மன இறுக்கம் அதெல்லாம் போயிட்டு ரொம்ப நாளாக நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, எதுவும் அதாவது ப்ரப்போசலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே சேஞ்ச் ஆக போகுது. கண்டிப்பாக இந்த வாரத்தில் அதுக்கான வழிகள் ஏற்படும். ஓகேங்களா? நீங்கள் சில விஷயங்களெல்லாம் வந்து விடணும். அந்த பாஸ்டில் நடந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளில வரணும். Let go பண்ணுங்கள் சில விஷயங்களை. ஓகேங்களா? ஸோ மன்னிச்சிடுங்க. ஃபர்கிவ்னஸ் பெஸ்ட் வே. அவங்கள வந்து மன்னிச்சிடுறது ரொம்ப நல்லது. அந்த பிரச்சனையிலேருந்து மறந்துடுங்க, இல்லைன்னா மன்னிச்சிடுங்க. ரெண்டுத்தில் எது செஞ்சாலும் நல்லது தான். ஓகேங்களா? அதை தான் சொல்ல வராங்க. அடுத்தது என்ன உங்களுக்கு வந்து Guidance கொடுக்குறாங்க ஏஞ்சல்ஸ்ன்னு பார்க்கலாம். வித்தின் ஃபியூ மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் இந்த குட் நியூஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, யாராவது வந்து இப்போ புதுசாக கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, வரன் பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு 3 மாதத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கும் அதுக்கான ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன், நல்ல ஒரு Blessings வரப்போகுது. ஓகேங்களா? அதை தான் சொல்கிறாங்க. அடுத்தது என்ன? சக்ஸஸ். ஓகேங்களா? இங்கே வந்து சன் கார்டு வந்தது. நான் அப்போ இது வந்து சக்ஸஸ் தான். நீங்கள் அந்த எடுக்கிற அந்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. ஓகேங்களா? காம்ப்ரமைஸ். இப்போ சொன்னல நான் வந்து, அதாவது உங்களோட நெருங்கின உறவுகளே உங்களை வந்து ரொம்ப அதை உங்களை சுற்றி ஒருத்தர் கூடன்னு சொல்ல அந்த மாதிரி சொல்ல சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் அடுத்தது எடுத்து வைக்கிற அளவுக்குலாம் யார் உங்களுக்கு சப்போர்ட்டே கிடையாது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து யூனிவர்ஸோட பவர், உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் உங்களை வந்து நீங்கள் வணங்குற அந்த தெய்வத்தின் மூலம் உங்களை வந்து கைட் பண்ணி நடத்திட்டுருக்காங்க கைஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல நிலைமைக்கு வருவீங்க. தைரியமாக இருங்க. தன்னம்பிக்கையும் அந்த பிலீவ்னஸ் இருக்கணும். ஓகேங்களா? இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு வழிகாட்டுவார். இந்த காம்ப்ரமைஸ் வந்து எதுக்குன்னா, அந்த பர்சன்கிட்ட நீங்கள் இன்னும் ஈகோ பார்க்காதீங்க, அவங்களோட வந்து கிளாஷ் பண்ணிக்காதீங்க, அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க. அதுதான் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பதிலடி. ஓகேங்களா? ஸோ உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணினா அந்த கார்டு ஏன்னா இதை ஏன் சொல்கிறாங்க ஏஞ்சல்ஸ் let go பண்ண சொல்கிறாங்க, ஃபர்கிவ்னஸ் ஃபர்கிவ் பண்ணிவிடுங்க, மன்னிச்சிடுங்க அவங்கள, இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னா, அவங்கள வந்து நீங்கள் அந்த மாதிரி செய்கிறதுனால உங்களோட கனெக்ஷன் வந்து உங்களோட எண்ணங்கள் வழியாக அவங்களோட நீங்கள் கனெக்ட் ஆக மாட்டீங்க. ஓகேங்களா? உங்கள் மனசு வந்து அதை சரி நம்ம தான் அவங்கள மன்னிச்சிட்டோம்ல, இனி அவங்கள நினச்சி என்னத்துக்கு நினைக்கணும், போட்டோம் போய் தொலையட்டும் அப்படி சொல்லிட்டு ஒரு தண்ணி வச்சு தெளித்து வச்ச மாதிரி நீங்கள் வந்து அவங்க தண்ணி தெளித்த மாதிரி விட்டுட்டு அவங்கக்கிட்டேருந்து உங்கள் கார்டை கட் பண்ணிக்கோங்க. அந்த கார்ட் கட்டிங் வந்து நிறைய இடத்துல அது யாரும் தெரிய மாட்டேங்குது, சொல்கிறேன் நான். கார்ட் கட்டிங்கிறது வந்து உங்களோட ஆறாவும் அவங்களோட ஆறாவும் நீங்கள் எண்ணங்களாலே கனெக்ட் பண்ணிடுவீங்க. அது என்ன ஆகும்னா, அவங்க நல்லா உங்களுக்கு இத்தனை தொல்லைகள் கொடுத்துட்டு அவங்க வந்து அதை பற்றி, ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. அந்த மாதிரி இந்த மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்குற பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஹாப்பியாக சந்தோஷமாக சுற்றிட்டு இருப்பாங்க. பாதிக்கப்பட்ட நீங்கள் மட்டும்தான் இப்படி நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, நமக்கு யாருமே சப்போர்ட் இல்லையே அப்படின்னு நினச்சி நினச்சி வருத்தப்படுவீங்க. அப்படி நினைக்கும் போதெல்லாம் அந்த எண்ண அலைகள் மூலமாக உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு போகும். ஸோ அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்ககிட்ட நெகட்டிவிட்டி தான் அதிகமாக இருக்கும், நெகட்டிவான விஷயங்களை தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால தான் அந்த அந்த இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா நான் இப்போ சொல்கிறது. இது எந்த நீங்கள் வந்து ஜோதிடர்கிட்ட போனாலும் ஜோதிடர்லாம் அதை சொல்ல மாட்டாங்க, இந்த பரிகாரம் இது சரியில்லை, இந்த கிரகம் சரியில்லை, நீ இப்போ இந்த பரிகாரம் பண்ண, அந்த கிரகம் சரியில்லை அதை பண்ண, இதுதான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த முக்கியமான விஷயம் நமக்குள்ளே தான் மாற்றங்களை கொண்டு வரணும் கைஸ். நீங்களே ஒரு பெரிய யூனிவர்ஸ், ஓகேங்களா? உங்ககிட்ட என்ன லேகிங் இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை கிளியர் பண்ணாவே நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். நீங்கள் வந்து பாசிட்டிவான மனிதர்களை இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலருக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ப்ரப்போசல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நியூ ப்ரப்போசலாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு கேப் இருக்குது அப்படின்னாலும் சரி, ஒரு சிலர் எக்ஸ் பர்சன் பிரிஞ்சிட்டாங்க, இல்லை அவங்க ரீகன்சிலேஷனுக்காக ரெடியாக இருக்காங்க அப்படின்னாலும் சரி, இல்லை லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களோட லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் எந்த அளவுக்கு இது வந்து லைஃப் நல்லா இருக்குது, உங்களோட சோல் வந்து எப்படி இருக்குது, ஏன்னா இது வந்து சோல் சோல் கனெக்ஷன் வந்து சரியில்லைன்னா நீங்கள் என்ன தான் இங்கே வந்து ஃபிசிக்கல் கனெக்ஷனில் இருந்தீங்கனாலும் அவங்க வந்து மைண்ட் வைஸ் உங்களை வந்து ஹர்ட் பண்ணுவாங்க, எண்ணங்களாலேயே ஹர்ட் பண்ணுவாங்க, உங்களை மதிக்க மாட்டாங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க விட மாட்டாங்க. உங்ககிட்ட இருந்து அவங்க எல்லாத்தையுமே அவங்க வந்து ஒரு ரொம்ப செல்ஃபிஷாக இருப்பாங்க. அவங்க உங்ககிட்ட இருந்து எல்லா எனர்ஜியும் எடுத்துருவாங்க. உங்களை வந்து ஒன்றும் இல்லாத ஒரு வேஸ்ட் பீஸ் மாதிரி உங்களை மற்றவங்க சித்தரிக்கிற மற்றவங்க முன்னாடி உங்களை ஆக்கிடுவாங்க. அதனால் பி கேர்ஃபுல். ஸோ நீங்கள் எந்த ஒரு ப்ரப்போசல் நீங்கள் எடுத்தாலும் சரி, உங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த சோல் கனெக்ஷன் கரெக்டாக இருக்கா, இது நான் உங்களுக்கான சோல் தானா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கான வழிகள் நம்மக்கிட்ட இருக்குது. இல்லை உங்களுக்கு வேறு யாராவது தெரிஞ்சால் கூட நீங்கள் பண்ணிக்கிட்டு அதை செய்யுங்க. ஏன்னா ஹீலர்ஸ்க்கு எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும் இந்த விஷயம். நீங்கள் உங்களோட ஹாரா ஸ்கேன் பண்ணும்போது எல்லாமே வந்துடும். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து லைஃப் டைம் நீங்கள் நல்லா ஜேர்னி பண்ண முடியும். உங்களுக்கு வந்து ஒரு உங்களோட என்ன பாண்டிங் வந்து நல்லா இருக்கும், பிரேக் ஆகாது அப்படின்ற விஷயம் எல்லாம் தெரிய வந்துடும். அப்படி இருந்தால் மட்டும் நீங்கள் அந்த ப்ரப்போசலை ஏற்றுக்கோங்க. இப்போ நடுவில் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்குது, என்னங்க பண்ணுறது அப்படின்னா அதுக்கான காரணம் யாருன்னு பாருங்கள். உங்கள் சோல் கனெக்ஷனில் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை தேர்ட் பார்ட்டி இஷ்யூ இருக்கா, இல்லை கர்மா பேஸ்டாக, அதில் இத்தனை கேட்டகரி இருக்குது. நீங்கள் ஒரு பர்சனல் ரீடிங்க்கு உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட பர்சன் உங்களோடது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு வந்து ஆரா ஸ்கேன் பண்ணிவிட்டு அது என்ன, எதனால் இந்த விரிசல் இருக்குது, எங்கே சரி பண்ணணும், இல்லை சக்ராஸ் பிளாக்கேஜ் இருக்கா. மோஸ்ட் ஆஃப் நிறைய பேருக்கு சக்ராஸு ஆராஸ் பிளாக்கேஜஸ் இருந்தால் தான் ஈஸியாக இந்த நெகட்டிவிட்டி எல்லாம் உங்களை கவர் பண்ணிவிட்டு உங்களை வந்து போட்டு கிளாஷ் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இதிலேருந்து வெளியில் வாங்க. இந்த இவ்வளோ நல்ல விஷயங்களை வந்து கடவுள் எங்கள் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாருன்னா அது வந்து பெரிய பாக்கியம் உங்களுக்கு, இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு. ஓகேவா? ஸோ உங்களுக்கான நல்ல விஷயங்களை நீங்கள் ஈர்க்கணும், உங்கள்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறணும். அதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்ருக்கேன் கைஸ். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாது, இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, கமெண்ட்டில் யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்க்கு thank பண்ணிக்கோங்க. ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். God bless you, all the best.